தொழுகையின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் மீது ஸலவாத் ஓதிக்கொள்வார்களா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2510. தொழுகையின் போது ஒவ்வொரு நிலையிலையுமே நம்ம எதை ஓதணும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த தருணம் முதல் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் முடிக்கக்கூடிய இறுதி தருணம் வரைக்கும் எதை ஓதணும், எப்படி ஓதணும் எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. நீங்கள் அத்தஹியாத் அமர்வில் ஓதக்கூடிய அந்த துவாக்களை குறித்து கேட்குறீங்க, அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. எதை அவங்க ஓதுனாங்களோ அதை தான் மக்களுக்கும் அவங்க கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இப்போ முதலாவதாக அந்த தஷஹுத் அமர்வில் அத்தஹியாத்துல்லாஹி வஸலவாத்து வத்தய்யிபாத்து நம்ம ஓதுறோம்ல, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதற்கு ஆதாரமாக புகாரில் 6265ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் இருக்கிறது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது கையை பிடித்து திருக்குரானுடைய ஒரு சூறாவை எப்படி கற்றுக் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி எனக்கு வந்து அத்தஹியாத்துல்லா நம்ம ஓதுறோம்ல அதை கற்றுக் கொடுத்தாங்க என்ற கருத்துப்பட அவங்க சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க என்பதற்கு இது ஆதாரமா இருக்கு. அதே போல அதற்கு அடுத்து ஸலவாத்து ஓதுறோம்ல, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் புகாரில் 6357ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் இருக்கு. அதே போல முஸ்னத் அஹமதுலையும் இதற்கான ஆதாரம் இருக்கிறது. ஒரு மனிதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்துட்டு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உங்களை எப்படி சலாம் சொல்றது எங்களுக்கு தெரியும், ஆனா தொழுகையின் போது உங்கள் மீது எப்படி கைஃப நுசல்லி அலைக்க இதா நஹனு சல்லைனா ஃபி சலாத்திக ஸல்லல்லாஹு அலைக், தொழுகையின் போது உங்கள் மீது சலவாத்து எப்படி சொல்றது அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அப்படிங்கிற அந்த சலவாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ இது எல்லாமே வந்துட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கற்றுக் கொடுக்குறாங்க என்ற அடிப்படையிலும், இன்னும் மிக முக்கியமாக சல்லு கமா ரஐதுமூனி உசல்லி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்கள் அவ்வாறு நீங்க தொழுங்கன்ட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை ஓதுவாங்களோ அதை தான் மக்களுக்கும் கற்றுக் கொடுப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே ஓதாம அவங்க மக்களுக்கு மட்டும் வேற கற்றுக் கொடுக்கறதுலாம் கிடையாது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்க, பொதுவான அடிப்படை தொழுகைன்னு வரும்பொழுது அவங்க எப்படி தொழுதுருக்கிறாங்களோ அதே போல நீங்களும் தொழுங்க என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு காட்டி கொடுத்திருக்கிறாங்க. இது புகாரில 631ஆம் இலக்கத்துல உள்ள ஒரு ஹதீஸ். அப்ப அந்த அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ஓதிருக்காங்களோ அதை தான் மக்களுக்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னாக்கா, நீங்க அந்த அத்தியா தமிழில் ஓதக்கூடியது சூறாக்கள்ன்ட்டு தவறுதலாக குறிப்பிட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் சூறாக்கள் என்பது திருக்குர்ஆன் அத்தியாயங்களுடைய பேர் தான் சூறாக்கள். இது வந்து துவாக்கள்னு நம்ம சொல்லலாம். அத்தஹியாத் ஆகட்டும், அத்தஹியாத் தஷஹுதுன்னு சொல்லுவோம், அதற்கு அடுத்து சலாவாத்து, அதற்கு அடுத்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய துவாக்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே துவாக்கள் என்று நம்ம வந்துட்டு சொல்லலாமே தவிர சூறாக்கள் என்று சொல்வது என்பது கூடாது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எப்படி அவங்க மீதை ஓதிக்கிறது சரியா அப்படிங்கிற மாதிரி சிந்தனை எழுந்திருக்குமே, ஆனால் அதுல ஒரு தவறுமே கிடையாது. இப்போ எனக்கு என் குடும்பத்தார் மீது, என் மீதும் எனது குடும்பத்தார் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் வேணும்னா நான் கேட்கிறேன் இல்லையா, அல்லாஹ்வே என் மீது அருள் புரிவாயாக, எனது குடும்பத்தார் மீது அருள் புரிவாயாக நான் கேட்பது எப்படி சரியோ தேவை உள்ளதோ, அதே போல தான் நீங்க வந்து உங்கள் மீது இறைவன் அருள் பாலிப்பதற்கும் உங்களுடைய குடும்பத்தார் மீது அருள் பாலிப்பதற்கும் நீங்க எப்படி கேட்பது ஒண்ணுமே அதுல ஒன்றும் தவறு இல்லையே, அல்லாஹ்விடத்துல கேட்காம யாரிடத்துல கேட்போம் அப்படின்ட்டு நம்மளுக்கு எப்படி விளங்கிறோமோ அதே மாதிரி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா அவங்க மீது அவங்க செலவாத்து என்ன செஞ்சுக்கிறாங்க, ஓதி இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்விடத்துல அருள் கோரி இருக்கிறாங்க. இறைவா முகமது மீது அருள் புரிவாயாக, முகமதுனுடைய குடும்பத்தார் மீது அருள் புரிவாயாக, இப்ராஹிம் நபி அவர்கள் மீதும் அவரது குடும்பத்தார் மீதும் எவ்வாறு அருள் புரிந்தாயோ அதே போல முகமது மீதும் முகமதுனுடைய குடும்பத்தார் மீது அருள் புரிவாயாக அப்படின்ற கருத்துப்பட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து ஓதுல ஒரு தவறுமே கிடையாது. அதுல எதுவும் கருத்து முரண்பாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை அவங்க வந்துட்டு ஓதுனாங்களோ அதை தான் மக்களுக்கும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா கற்றுக் கொடுத்துருக்காங்க.